ஹாய், ஷார்ட்டாக ஒரு crypto update. இந்த கிரிப்டோ கரன்சியை பற்றி நம்ம இந்தியாவில் வந்து நிறைய பேருக்கு வந்து புரிதல் இல்லாமல் இருக்கிறாங்க. எப்படின்னா, இந்த கிரிப்டோ கரன்சியை நான் எப்படி வாங்கணும், இல்லை அந்த கிரிப்டோ கரன்சியை நான் வாங்கி வச்சுக்கிட்டா ஏதாவது ஃப்யூச்சரில் ப்ராப்ளம் ஏதாவது வருமா, நம்ம இந்திய அரசாங்கம் என்ன சொல்லுதுன்னு சொல்லிட்டு இந்த கிரிப்டோ கரன்சியை பற்றி நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்குது. அது எப்படி வாங்கலாம், எங்கே வாங்கலாம்னு சொல்லிட்டு நிறைய புரிதல் இல்லாமல் மக்கள் இந்த கிரிப்டோ கரன்சிங்கிற ஒரு சொத்தை வந்து தப்பு தப்பாக கேட்குறாங்க. அதுக்கு அவங்களுக்கு எல்லாமே இந்த வீடியோ வந்து ஒரு நல்ல புரிதல் எடுத்துக்கிற மாதிரி இந்த ஷார்ட்டாக அந்த வீடியோ இருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஏன் அப்படின்னா, இந்த கிரிப்டோ கரன்சியை பற்றி நம்ம இந்திய அரசாங்கம் என்ன சொல்லுதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்தியாவில் வந்து இப்போ நாடாளுமன்றத்தில் வந்து இப்போ குளிர்கால கூட்டத்தொடர் நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த குளிர்கால கூட்டத்தொடரில் உத்தரப்பிரதேசத்தோட பிஜேபி MP doctor Lakshman வந்து இந்த Crypto currency, அது மாதிரி ஃபியூச்சர் டெக்னாலஜின்னு இருக்கக்கூடிய வெப் த்ரீ பாயிண்ட் ஓ அதை பற்றி ஒரு சரியான ரெகுலேஷன் கொடுங்க, இதை மக்கள் எப்படி பயன்படுத்தணும். ஏன்னா பல நாடுகள் வந்து டெக்னாலஜி அதிவேகமாக வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம இந்தியாவில் வந்து வளர்ந்து வர்ற நாடுங்க போய் டெக்னாலஜி அதிகமாக நம்ம முன்னுரிமை கொடுத்து வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்கோம். அப்போ இந்த Crypto currency இந்த வெப் த்ரீ பாயிண்ட் ஓ ஃபியூச்சரில் பயன்படுத்த இது எப்படி மக்கள் பயன்படுத்தணும், அதை சரியான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனாக நீங்கள் கொடுக்கணும்னு சொல்லிட்டு நாடாளுமன்றத்தில் எம்பி வந்து பேசியிருக்காங்க. ஒரு Crypto currency ஒரு தவறுதலாக இருக்குது அப்படின்னா ஒரு எம்பி நாடாளுமன்றத்தில் எப்படி பதிவு செய்ய முடியும்? ஃபஸ்ட்டு இதை நம்ம நோட் பண்ணிக்கணும். அப்போ இது சரியான ஒரு பாதையை தான் நம்ம கவர்மெண்ட் ஸ்டெப் எடுத்துக்கிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கிரிப்டோ கரன்சியை பொறுத்த வரைக்கும் நம்ம இந்திய அரசாங்கம் வந்து அதை நீங்கள் சொத்தாக வச்சுக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பும் கொடுத்துருக்குது. அதை நீங்கள் கூகுளில் போய் சர்ச் பண்ணி பார்த்தா அதோட தகவல் எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த புரிதலை எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ரெண்டாவது அந்த கிரிப்டோ கரன்சிங்கிற அந்த அசட்டை வந்து நீங்கள் வாங்கும்போது கவர்மெண்ட் என்ன சொல்லுதா, முப்பது பர்சன்ட் ஜிஎஸ்டியும் பதினெட்டு பர்சன்ட் டேக்ஸும் ஒரு பர்சன்ட் டிடிஎஸ் நீங்கள் கட்டணும்னு சொல்லிட்டு அரசாங்கமே இதுக்கு சொல்லுது. அப்போது எந்த ஒரு பொருளுக்கும் நம்ம கவர்மெண்ட் வந்து ஒரு சரியான டேக்ஸை கட்டணுங்கும் போது வந்து அது சரியான விதமாக தான் இருக்கும், அது தவறுதலாக இருக்காது. அப்படிப்பட்ட வருஷம் அந்த கிரிப்டோ கரன்சிங்கிறது ஒரு அசட்டை வந்து நீங்கள் வாங்கிக்கிடலாம், அது சரியான வரி கட்டிக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்திய கவர்மெண்ட் சொல்லுது. இதை நீங்கள் கிரிப்டோ கரன்சியை எப்படி வாங்கலாம், அது எந்த மாதிரி தளத்தில் வாங்கலாம், அது எப்படி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு அந்த புரிதல் வேணும்னா என்னுடைய கான்டாக்ட் நம்பர் மேலே கொடுத்துட்றேன், கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. இதற்கான சரியான புரிதல் கொடுக்கறதுக்கு மட்டும்தான் நான் இருக்கிறேன். இந்த கிரிப்டோ கரன்சியை நீங்கள் எப்படி முதலீடு பண்ணலாம்னு சொல்லிட்டு அது உங்களோட கவனத்துக்கு நான் விட்டுக்கிறேன். இந்த கிரிப்டோ கரன்சியை வாங்க விற்க ரொம்ப பாதுகாப்பாக நம்ம எப்படி பயணிக்கலாம்னு சொல்லிட்டு கண்டிப்பாக என்னுடைய WhatsApp லிங்கை நான் கொடுக்குறேன். அதில் நீங்கள் இணைஞ்சிக்கிட்டீங்க அப்படின்னா கம்யூனிட்டியில் கிரிப்டோ சம்மந்த புரிதல் எல்லாமே நான் கிடைக்கும்போது நீங்கள் ஃப்யூச்சரில் இந்த டெக்னாலஜி எப்படி பயணிக்க முடியும், ரொம்ப அற்புதமான டெக்னாலஜி தான். இன்றைக்கி கவர்மெண்ட்டு பிளாக் செயின் உள்ள எல்லா எலெக்ஷன் எல்லாமே கொண்டு வராங்க. ஏன்னா அவ்வளோ பாதுகாப்பாக இருக்கக்கூடிய அந்த பிளாக் செயின் தொழில்நுட்பம்னு சொல்கிறாங்க. அதில் இருக்கக்கூடியது தான் இந்த கிரிப்டோ கரன்சின்னு சொல்லக்கூடியது. ஆனால் சரியான Crypto currency எப்படி நான் தேர்ந்தெடுக்கணும், அது எப்படி நான் வாங்கணும், அது எப்படி நான் ஹோல்டிங் பண்ணணும், அது மூலம் வருமானம் எப்படி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தேவை அப்படின்னா கால் பண்ணுங்கள். நான் அதுக்குன்னு புரிதலை கொடுக்க தயாராக இருக்கிறேன். இது போல் வேர்ல்டு ஃபுல்லாக நடக்கிற கிரிப்டோ சம்மந்த அப்டேட் எல்லாமே ஒரு ஷார்ட்டாக ஒரு டூ மினிட்ஸில் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக வேர்ல்டு ஃபுல்லாக கிரிப்டோ அப்படி எல்லாமே நான் தினமும் வந்து உங்கள்கிட்ட சேர்க்குறேன். இது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கிரிப்டோ சம்மந்தமான ஒரு புரிதல் வேணும்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக கிரிப்டோ சம்மந்தமான புரிதல் வந்து எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா நான் சரியான பாதையில் பயணிக்கலாம். வளர்ந்து வர அந்த துறையை கற்றுக்கிறது எந்த ஒரு தவறுமே கிடையாது. எல்லாரும் கற்றுக்கலாம். அது சரியாக கற்றுக்கிற விதத்தில் நம்ம இருக்குது. இது மாதிரி ஒரு ஷார்ட்டாக ஒரு கிரிப்டோ அப்படில அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.